வரைக்கும் வரமத்துல வர அஸ்லாத்து வசலாம் ஆலைக்கியா சயிதி யா ரசூல் அல்லா ஹுத்பியதி கல்லத் ஹீலதி அதிர்னி முராதி யா ஷஃபி அல் முத்நிபீன் யா சயிதி யா ரசூலல்லா வெல்கம் டு இஸ்லாம் டாக்ஸ் தமிழ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க அலமதுலா நல்லா இருக்கிறீங்களா அல்லாஸ் பஹார்த்தாலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக ஆமீன் இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான சூறாவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த சூறாவை வளமையாக நீங்கள் ஓதிட்டு வர்றதால உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பல மாற்றங்களை வந்து நீங்கள் பார்ப்பீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்களோ அது எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி இந்த ஒரு சூறாவை நீங்கள் வளமையாக ஓதிட்டு வரும்போது அது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் ஆரம்பிக்கும் குறிப்பாக இந்த கடன் தொல்லை எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைச்சாலும் இந்த ஒரு கடன் தொல்லைக்கு மட்டும் முடிவுங்கிறதே இல்லையா அப்படின்னு புலம்புற மாதிரி பல பேர் நிலைமை வந்து இன்றைக்கு இருக்கும் இல்லையா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பல பேர் இந்த இஎம்ஐ லோன் விழுந்துட்டுருக்காங்க ஆரம்பத்தில் நமக்கு இது ஹராம்னு தெரிஞ்சாலும் ஒரு ஆசையில் வந்து நம்மள பல பேர் இதில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா இதில் மா இதில் மாட்டினோம் அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை பல வருஷம் இருந்து வெளியவே வர முடியாதபடி ஆகிடும் அல்லாஹ் காப்பாற்றுவான் அப்படி இதில் இருந்து வெளியவே வர முடியாதா தெரியாமல் பண்ணிட்டேன் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை நான் சொல்கிற முறையில் நீங்கள் வலமையாக ஓதிட்டு வாங்க இன்ஷாதா அல்லாஹிவினுடைய உதவி வந்து உங்களுக்கு வந்து உடனே வரும் நீங்கள் எவ்வளோ பெரிய கடன்களில் சிக்கிட்டு இருந்தாலும் சரி இருக்கிற கடன்களில் இருந்து உங்களை சேவ் பண்ணி இனியும் எந்த ஒரு கடனையும் விழாத மாதிரி அல்லா வந்து பார்த்துக்குருவான் இந்த ஒரு சூறாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கடனில் இருந்து மட்டும்தான் வந்து காப்பாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது இது மூலமாக பல பலன்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும் உங்கள் வாழ்க்கையில் ஹலாலான ரிசுக் அதிகரிக்கும் அல்லாஹுடனான தொடர்பு அந்த ஒரு நெருக்கம் ஏற்படும் அந்த கடன் தொல்லையால் ஏற்பட்டிருந்த ஒரு வறுமை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு நிம்மதி இல்லாத சூழல் இது எல்லாமே வந்து நீங்கி ஒரு நிம்மதியையும் இன்னும் அவனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் இந்த ஒரு சூறாவை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுத்தரும் இது வந்து ஒரு இருபது ஆயத்து கொண்ட ஒரு சின்ன தான் இந்த சூறாவை தமிழ்லையும் நான் போடுறேன் இன்னும் உச்சரிப்போடு ஓதியும் காண்பிக்கிறேன் நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என்னோட சேர்ந்து ஓதுங்க இந்த சூறாவை நீங்கள் ஃபஜ் முடிச்சுட்டு ஒரு ஏழு முறை ஓதிக்கோங்க இதை நீங்கள் இப்படி வளமையாக ஓதிட்டு வந்தாலே இன்ஷால்லாம் கூடிய சீக்கிரமே உங்களோட கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா நீங்கள் ஸ்டார்ட் ஆகும் நீங்களே அதை வந்து கண்கூட பார்ப்பீங்க இந்த ஒரு சூறாவை நீங்கள் பொருள் உணர்ந்து போதணும் இந்த சூரால அல்லா என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா நபி சலாஹி வசலம் அவங்களுக்கு அறிவுரை கூறிட்டு நரக நெருப்புடைய வேதனையை குறித்தும் இன்னும் தொழுகையை பற்றியும் சமுதாயத்தை பற்றியும் அல்லா சுபான பற்றி அவ்வளோ விரிவாக வந்து சொல்லியிருக்கான் இந்த தஹ்ஜத் நேரத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது நீங்களும் என்ன பண்ணுங்க இந்த நேரத்தில் தொழுது அல்லா கிட்ட கையேந்தி துவாக்கிட்டு பாருங்க அல்லாஹ் சுபஹான் உங்களுடைய கஷ்டங்களை மட்டும் நீக்கிறதோட நிப்பாட்டாமல் ஏராளமான நற்பாக்கியங்கள் பாருங்களா உங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி தருவான் அந்த சூராவை இப்போ நம்ம பார்க்கலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அலமதுல்லான்னு சொல்லுங்கள் அந்த சூறா தான் சூரா முசம்மில் உதுபில்லாஹி மின ஷைதான் இர் ரஜீம் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் இர் ரஹீம் யா ஐயுஹல் முசம்மில் குமில் லைல இல்லா கலீலா نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشعة الليل هي أشد واتأ وأقوى مقيلا إن لك في النهار صبحا طويلا واذكر اسم ربك وتبتل اليه تبتيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا. ان لدينا انكالا وجحيما وطعاما ذا غصه وعذابا اليما يوم ترجف الارض والجبال وكانت الجبال كثيبا مهيلا انا ارسلنا اليكم رسولا شاهدا عليكم كما ارسلنا إلى فرعون رسولا فعسى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوم يجعل البلدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرأوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فاقرأوا ما تيسر وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرلوا الله قرلا حسنا. وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعلم أجرا. واستغفر الله إن الله غفور رحيم. அல்ஹம்துல்லா ஓதியாச்சு இதை நீங்கள் ஃபஜ்ருக்கு அப்புறம் ஏழு முறை வளமையாக நீங்கள் ஓதிவாங்க இல்லை ஒரு நேரம் உங்களால் ஃபஜ்ருக்கு பிறகு மிஸ் மிஸ் ஆகிட்டு ஓத முடியலை அப்படின்னா இதை நீங்கள் வந்து மகிரீப்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஏழு முறை ஓதிவாங்க இன்ஷா அல்லா அல்லா சுனாவதால உங்கள் வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் கடன்களையும் நீக்கி இன்னும் ரிசுக்கில் அதிகமான பறக்கத்தையும் தந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வைப்பானாக ஆமீன் ஆமீன் யாரப்பல் ஆலமீன் நானும் உங்களுக்காக செய்கிறேன் நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் தோ ஆசைங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அலமது இல்லான்னு சொல்லுங்கள் இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லா மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து